Hello dears, welcome to Avila organic garden at home. நிறைய பேருக்கு ரோஸ் செடிகளை வந்து வளர்க்குறதுல நிறைய டவுட்ஸ் இருக்குது. நான் வாங்கி வைக்கிறேங்க, ஆனால் செடிகள் வந்து சீக்கிரமாக ஒரு அஞ்சு செடி வாங்கினேன்னா ரெண்டு செடி தான் பொழைக்குது, மீதி மூணு செடிகள் இறந்து போயிடுதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பாக என்னோடய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அந்த முறையில் நீங்கள் மண் கலவை செய்யுங்க. உங்களுக்கும் இதே மாதிரி செடியில் கொத்து கொத்தாக பூக்கள் நிறைய மொட்டுக்கள் வச்சு தளிர் பூக்களோட எப்பயுமே இருந்துகிட்ருக்கும். உங்களுடைய கார்டன் க்ரீனாக இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த வகையில் நம்ம பார்க்க போகிறது வாங்க என்னன்னு பார்க்கலாம். நம்ம வந்து மெயினாக மண் கலவை ஃபஸ்ட்டு பாட்டில் வைக்கிறவங்களா இருந்தால் பாட்டில் நல்லா ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அடியில் நல்லா பெரிய பெரிய ஹோல்ஸாக போட்டுக்கோங்க, தண்ணி இறங்குறதுக்கு. அந்த ஹோல்ஸை சைட்லேயும் போட்டுக்கோங்க. ஸோ காற்று கொஞ்சம் ஃப்ரீயாக மூவ் ஆகணும், அதுக்காக தான். ஸோ வேர் விட்டு வளரும் செடிகள், அதுக்காக தான். ஸோ நம்ம இப்போ வந்துட்டு நல்ல ஒரு மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மண் கலவை தொட்டிக்கு தேவையான மண் எடுத்துக்கோங்க, தோட்டத்து மண். அப்புறம் பயோ பயோ பயோமிக்சர், அதாவது உயிர் உரம் ஒரு டீஸ்பூன் அளவு, வேப்பம் புண்ணாக்கு அது வந்து ஒரு டீஸ்பூன், ஒரு தொட்டிக்கு தேவையான அளவு. நீங்கள் க்ரோ பேக்கில் வைக்கிறீங்கன்னா அதுக்கு தேவையான அளவு. கார்டன் சாயில் மெயினாக இருக்கணும். ஸோ இந்த அளவு நீங்கள் எடுத்துக்கணும். ரெட் சாயில் இருந்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து கொக்கோ பீட் போடணும்னு அவசியம் இல்லைங்க, ரெட் சாயில் போதும். கவுடங்க்கு கோட்டோட மேன்யூர் இது ரெண்டு கலந்த தொழு உரம் இருந்தாலும் நீங்கள் அதுவும் வந்து உங்கள் செடிக்கு, அதாவது அந்த தொட்டி சைஸுக்கு தேவையான அளவு ஒரு கைப்பிடி அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதனால தான் நான் அது தேவையான அளவுன்னு போட்டிருக்கேன். இலை மக்கு இருந்தாலும் எடுத்துக்கோங்க, அதுவும் வந்து அவசியம் இல்லை, போட்டே ஆகணுன்ற கட்டாயம் இல்லை. நீங்கள் பயோ ஃபெர்டிலைசர் கண்டிப்பாக போடணும். பயோ ஃபெர்டிலைசர் கூட இந்த நீம் கேக்கு, அதாவது வேப்பம் புண்ணாக்கு ஒரு ஸ்பூன் போடணும். இது மாதிரி போட்டு மண் கலவை ரெடி பண்ணுங்கள். இன்னொரு விஷயம், சிம்பிள் சாயில் மிக்சர்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு கரிம ஆர்கானிக் கரைசல், அதாவது bhuastra, இந்த ஒரு விஷயத்த நீங்கள் போடணும். அது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் கார்டன் சாயில், நீங்கள் கார்டன் சாயில் கூட இது மட்டும் போடலாம். ரெட் சாயில் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா அவசியம் இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா கார்டன் சாயில் மட்டுமே வச்சு இந்த இதை விஷயத்தை எடுத்துக்கலாம். நான் கார்டன் சாயில் மட்டுமே வச்சு இந்த கரிம ஆர்கானிக் கரைசல்ன்ற bhuastra வச்சு நான் ஒரு சூப்பரான ஈஸியான மண் கலவை செஞ்சு உங்களுக்கு நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை நீங்கள் போய் பாருங்கள். அது கூட நான் சொல்கிற ஒரு நீர் கரைசலை செய்யணும். இந்த புளிச்ச மோர் கரைசல் ரெண்டு மண் கலவைக்குமே செய்யணும். இந்த சிம்பிள் மண் கலவைக்கு புளிச்ச மோர் கரைசல் இதுவும் இதுக்கும் தேவை, அதுக்கும் தேவை. அது வந்து உங்கள் மண்ணுடைய அளவை பொறுத்து தேவையானது எடுத்துக்கோங்க. நான் ஒரு பேக்கெட் வந்து நல்லா புளிக்க வச்ச தயிர் வாங்கி ரெண்டு மூணு நாளாக வெயிலில் வச்சுட்டு நல்லா புளிச்சு போச்சு. ஸோ அது கூட ஒரு பத்து மடங்கு தண்ணி கலந்து அந்த மண்ணில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதை வந்து நான் எடுத்து பாட்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதே அளவு நீங்கள் கீழே வச்சாலும் இதே அளவில் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்துட்டு அந்த ஒரு சாயில் மிக்சரில், அதாவது ஈஸியான சாயில் மிக்சரை விட இன்னொரு சாயில் மிக்சர் நீங்கள் செய் செய்கிறீங்கன்னா அதில் வேப்பம் புண்ணாக்கு பயோ ஃபெர்டிலைசரோட கண்டிப்பாக ஆட் பண்ணணும். ஆட் பண்ணாதான் வேரழுகல் நோய் வராது. ஸோ வேரழுகல் நோய் மட்டும் இல்லை, வேர் பூச்சி, அதாவது வேர் வெள்ளை வேர் புழுன்னு சொல்லி இருக்கும், அதுவுமே நான் வந்துட்டு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் வராமல் இருக்கணும். இந்த கரிம ஆர்கானிக் கரைசல் நீங்கள் போடணும், சரிங்களா? இதே அந்த மண் கலவையில் பயோ ஃபெர்டிலைசர் அப்புறம் நீங்கள் வந்து வேறு என்ன போட போகிறீங்க, வேப்பம் புண்ணாக்கு இது போடுறது, இந்த விஷயம் இல்லாமல் இருக்கிறதுக்கு, அப்புறம் இலைமக்கு, இதெல்லாம் வந்து நீங்கள் போட்டு நீங்கள் செய்யணும். நான் சொல்லக்கூடிய இந்த சிம்பிள் மண் கலவையில் நீங்கள் இன்னொரு மண் கலவைன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதில் நீங்கள் வந்து என்ன போடணும்னா இந்த கரிம ஆர்கானிக் கரைசல் போட்டிங்கன்னா நீங்கள் அந்த மண்ணுலேயே அந்த அந்த கரைசல்லே பார்த்தீங்கன்னா மண்ணுக்கு தேவையான ஈரப்பதத்தை கொடுக்கறதுக்கு தான் நம்ம கோகோ பீட்டு இலை மக்கெல்லாம் போடுறோம். ஸோ அதெல்லாமே அதில் இருக்குது. ரெண்டாவது வேப்பம் புண்ணாக்கும் அதில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த உயிர் உரம்னு சொல்கிறேன், அதுவுமே அதில் இருக்குது. ஸோ அதை தான் நமக்கு வந்துட்டு அதை ஃப நமக்கு வந்து உரம் மாதிரி தயாரித்து கொடுத்துருக்காங்க. நான் கார்டனில் நிறைய அது வந்து இன்றைக்கி நிறைய பேருக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணிட்டு வரேன். நல்ல ரிசல்ட் இருக்குது. நானும் அதை யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த என்னுடைய மண் கலவை சிம்பிளாக தயாரித்து அதையும் வீடியோ போட்டிருக்கேன். அதையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி ரேஷியோவில் நீங்கள் மண் கலவை செஞ்சு வீட்டில் தயாரித்து வச்சு நீங்கள் உங்களுடைய பாட்டிங்க பண்ணுங்க. ரோஸ் செடிகள் சூப்பராக வளரும். அப்படி வளர்ந்த செடிகளை தான் நம்ம வந்து வீடியோவோட இன்னொரு இடத்துல நம்ம காட்டியிருப்போம். ஸோ அந்த வீடியோவோட லாஸ்ட்டில் தான் நீங்கள் அதையுமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் எனக்கு இந்த க்ரோ பேக் சைஸு ரோஸ் செடிகளுக்கு இப்போ நான் இந்த டைம் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாமே தொட்டியிலே வைக்க முடியாது. தொட்டியில் வச்சா கொஞ்சம் மண் அப்போ லூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. க்ரோ பேக்னால் நம்ம அப்படியே நிறையா ஹோல்ஸ் போடலாம். ஹோல்ஸ் போட்டுட்டு ப்ளஸ் வந்துட்டு நான் இப்போ கீழேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு ஹோல்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். நடுவுலையுமே ஒரு ஹோல்ஸ் போட்டிருப்பேன். ஸோ நல்லா வந்து அது மாதிரி வச்சுட்டு குட்டி குட்டி கல்லை அதில் வச்சுட்டேன். சைட்லையுமே ஒரு ஆறு ஏழு ஹோல்ஸ் போட்டிருப்பேன். ஸோ தண்ணி கொஞ்சம் கீழே இறங்குற மாதிரி இந்த ஹோல்ஸ் போட்டுட்டு இந்த கல்லை வைக்கணும். ஸோ நீங்கள் மாடி தோட்டத்தில் நீங்கள் இப்படி தான் வைக்கணுன்னீங்கன்னா இதை மாதிரி முறையில் ட்ரை பண்ணுங்கள். ஹோல்ஸ் மெயினாக முக்கியங்க. நீங்கள் தண்ணி ஊற்றுனா ஃப்ரீயாக வெளியே ஏறணும். இல்லைன்னா உங்களுடைய செடிகள் அழுவ அழுகி போக சான்ஸ் இருக்குது. ஸோ அதனாலே செடிகள் செத்து போகும். அது மட்டும் இல்லை, நீங்கள் மண்ணில் சேர்க்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இல்லைனாலும் நீங்கள் வந்துட்டு வேர் பூச்சி, வேர் அழுகல், வேர் கரையான், அப்புறம் அதுலேயே குட்டி குட்டி நத்தை, அப்புறம் அந்த குட்டி குட்டியாக அந்த வண்டு, அதெல்லாம் வந்துட்டு நிறைய ஆகிடும். ஸோ அதெல்லாம் வரும்போது உங்களுக்கு மண் வந்து தரமாக இல்லாமல் இருக்கிறனால ஸோ தண்ணியும் வந்து தேங்கி கிடக்கும். ஸோ அதனால் உங்களுடைய மண் மண்ணில் இருக்கக்கூடிய செடிகள் வந்து காஞ்சு போயிடும், அப்படியே அழுகி போயிடும். ஸோ நீங்கள் அதை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரீசன்லாம் இருக்கும். இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ண நினச்சிங்கன்னா பயோ ஃபர்டிலைசர், வேப்ப புண்ணாக்கு சேருங்க. அவ்வளவு சேர்க்கறதுக்கு நீங்கள் வெறும் இந்த புவஸ்திரான்ற அரும கரிம ஆர்கானிக் கரைசல் ஒன்று சேர்த்துட்டு தோட்டத்து மண், ரெட் சாயில் இருந்தால் போட்டுக்கோங்க. இது கூட தொழு உரம் இருந்தாலும் எடுத்துக்கலாம், அதுவும் கட்டாயம் கிடையாது. நான் வெறும் தோட்டத்து மண், bhuastra ப்ளஸ் இந்த தொழு உரம் இதை வச்சு தான் நான் செஞ்சுருப்பேன் சிம்பிள் மண் கலவை. அதுவுமே எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. அப்படி நான் ரெடி பண்ண மண் கலவையில் நான் வந்து டப்பாவில் வச்சுருக்கேன். அதுலேயும் நான் செடிகள் நட்டு உங்களுக்கு காட்டியிருப்பேன். அதையும் நீங்கள் வீடியோவை பாருங்கள். இப்போ இந்த க்ரோ பேக்கில் இருக்கிற மண் கலவையில் நான் இன்னொரு மண் கலவை சொன்னேன் பார்த்தீங்கன்னா, நிறைய விஷயங்கள், ஒரு ஆறு ஏழு விஷயங்கள் அதெல்லாம் சேர்த்து நான் வந்து இதில் சேர்த்துருக்கேன். ஆனால் வேப்பம் புண்ணாக்கு சேர்க்கலை, அதுலேயும் இந்த கரிமா ஆர்கானிக் கரைசலை தான் சேர்த்துருக்கேன். ஸோ அப்படி நம்ம சேர்த்து நம்ம மண் கலவை ஒன் வீக் ரெடி பண்ணிவிட்டு அந்த மண் கலவையில் நம்ம செடிகள் நடும்போது நம்மளோட செடிகள் நல்லா வளரும். ஸோ அப்படி நட்ட செடிகள்லாம் எனக்கு வந்து பூக்கள் முடிச்சுட்டு மறுபடியும் நான் கவாத் பண்ணி மறுபடியும் புதிய தளிர்களை வர வச்சுருக்கேன். அதுதான் நான் உங்களுக்கு இதில் காட்டியிருப்பேன். இந்த வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் உங்களுக்கு வந்து ரோஸ் செடிகளை எப்படி நம்ம ரீபாட்டிங் பண்ணுறதுன்ற ஒரு டவுட்டு வராது. அப்படின்னு டவுட் வந்தாலும் நீங்கள் வந்துட்டு மறுபடியும் நீங்கள் கேட்கலாம். இதுக்கு மேலே இன்னும் சிம்பிளாக எப்படி பண்ணி சொல்லிக் கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு நானும் ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். ஸோ இந்த ஒரு மண்கலவை கண்டிப்பாக உங்களுக்கு தரமானதாக இருக்கும். ரோஸ் செடிகளுக்கு நல்லா செழிப்பாக வளர நிறைய மொட்டுக்கள் தளிர்கள் வரும். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.